வணக்கம் நண்பர்களே, நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தினப்பலனை நமது சேனலில் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கான பலனை துல்லியமாகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ள முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆன்மீகம் ஜோதிடம் சார்ந்த புதிய தகவல்கள், இதுவரை நீங்கள் பார்த்திராத கேட்டிராத தகவல்களை நமது சேனல் மூலிமா உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதே போல் நமது சேனல் சார்பாக ஒவ்வொரு மாவட்டம் ஒவ்வொரு பகுதியும் நேரடியாக உங்களோட சந்தேகங்களை வந்து தீர்க்க விரைவில் ஒரு திட்டம் போட்டிருக்கோம். அது விரைவில் அமல்படுத்தப்படும். அதுக்கான அறிவிப்பும் வெளியிடப்படும். இந்த சேனலை இன்னைக்கு நம்ம பார்த்துடலாமா? இன்றைக்கான பலன் பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு. இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை மூன்று பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரையும், கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரையும், இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரையும். இந்த நேரத்தில் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த நேரம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது மேசராசி நண்பர்கள். மேசராசி நண்பர்கள் எப்பொழுதும் டாப்பில் தான். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்துடலாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இன்னைக்கு உங்களுக்கு எல்லா செல்வமும் வந்து ப சேரப்போகுது. நீங்களே எதிர்பார்க்க முடியும். கோல்டு வரலாம், சில்வர் வரலாம், பணம் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து கூட இன்னைக்கு ஒரு நல்ல தகவல், உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல நாள் இன்றைய நாள். ரிஷபராசி நண்பர்கள் ரிஷபராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்கள் பேக்கெட்லேருந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டீங்க. நீங்கள் நகைச்சுவையாக சொல்லலாம், காலையில் எழுந்திரிச்சுன்னு மார்க்கெட்டுக்கு நாங்கள் தாங்க செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த செலவை தாண்டி உங்களுக்காக மற்றவர்கள் எங்காவது ஒரு டூர் போகிறது, ஒரு அவுட்டிங் போகிறது, இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான தினம் ரிஷபராசி நண்பர்கள் இன்னைக்கு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. மிதுனராசி நண்பர்கள் மிதுனராசி நண்பர்கள் இன்றைக்கு தொட்டதெல்லாம் லாபம் தான். இரட்டிப்பு லாபம். அது சாதாரண லாபம் இல்லை, இரட்டிப்பு. அதுக்கு மேலே என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனை லாபங்கள் உண்டு. வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கான லாபமான தினம் இன்னைக்கு. வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. கடகராசி நண்பர்கள் போட்டியில் வந்து இன்னைக்கு நீங்கள் தான் டாப். எதுவாக இருந்தாலும் சரி, அது வம்பு வழக்காக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கேஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தினம் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எழுதி வச்சிங்க, சூப்பராக இருக்கும். சிம்மராசி நண்பர்கள் சிம்மராசி நண்பர்கள் பொதுவாகவே அவர்களுக்கு ஒரு குணம் உண்டு. என்னென்னா நல்ல ஆழ்ந்த சிந்தனை, ஆழ்ந்த அறிவுடன் இருப்பார்கள். ஆனால் கோபம் அவங்களுக்கு சேர்ந்து வரும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி அவர்கள் வந்து யோசித்து இன்னொருத்தருக்கு பதில் ஒரு விஷயத்துக்கு சொல்கிறாங்கன்னு வச்சிங்களே, அது அப்படியே நடக்கும். அவங்க நண்பர்கள் வட்டாரம், உறவினர்கள் வட்டாரத்தில் இன்னைக்கு நீங்கள் தான் சபையில் நின்று பேச போகிறீங்க. ஒரு அற்புதமான தினம் உங்களுக்கான தினம். கன்னிராசி நண்பர்கள் கன்னிராசி நண்பர்கள் தடைகளை உடைச்சி தும்சம் பண்ணி இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கிறது உங்கள் எதிரியை எல்லாரும் இன்னைக்கு குழம்ப போகிறாங்க. உங்கள் கூட இருக்கவங்க இவரா இப்படி அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான தினம்தான் கன்னிராசி நண்பர்கள். கவலையப்படாதீங்க, எல்லாம் வல்ல அந்த இறைவனும் கூடயே இருப்பார். துளாராசி நண்பர்கள் துளாராசி நண்பர்கள் இன்னைக்கு ஒரே ஒரு நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்து பார்ப்போமே அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. ஆனால் டென்ஷன் ப்ரெஷர்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அந்த இறைவனை வேண்டிட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அமைதியாக இருந்து பாருங்கள். உங்களுக்கான தினம் இன்றைக்கான அற்புதமான தினம். விருச்சிக ராசி நண்பர்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் இருந்தால் போதும். இப்போ பானை ரெடியாக இருக்குது, அது உடஞ்சி அது வெண்ணெய் எடுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு, அது டக்குன்னு உடைச்சிருவாங்க இன்னைக்கு. ஆனால் இன்றைக்கி என்னென்னா அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கான ஒரு அற்புதமான தினம், விருச்சிக ராசிக்கான தினம் தான் இன்றைக்கி. ஞாயிற்றுக்கிழமை உங்கள் டைரியிலே நோட் பண்ணி வைக்க போகிறீங்க, அப்படி ஒரு தினம். தனுசு ராசி நண்பர்கள் தனுசு ராசி நண்பர்கள் கேட்காமையே உதவி செய்வாங்க. யாருக்கு யார் என்ன எதுன்னெலாம் அப்புறம் தான் யோசிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லாமே அவர்கள் பார்த்து அன்பு மலையில் அவங்க சுற்றி இருக்கவங்களும் உங்கள் தனுசு ராசி ந நண்பர்களே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு உங்கள் நண்பர்கள் வட்டாரம், உறவு வட்டாரம், கணவன் மனைவியோட அன்பு, அப்படி ஒரு அன்பு இருக்கும். மகர ராசி நண்பர்கள் காத்தால எழுந்தோடனே ஃபோனில் ஃபஸ்ட்டு கால் ஒரு மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது உண்மையாக. அதே மாதிரி இரவு முடியும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக முடியும். இன்றைக்கி வெளியே டூர் போகிறது, பிக்னிக் போகிறது, ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம், கணவன் மனைவியோட ஒரு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தினம் இன்றைக்கி. காத்தால எழுந்ததுலேருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கான டே அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம் கேலண்டரில். சூப்பரான தினம். கும்பராசி நண்பர்கள் பல நேரங்களில் வந்து எல்லாமே சொதப்பிட்டே இருக்கே சார் அப்படின்னு எங்கிட்ட பல நேரம் சொல்லியிருக்காங்க. சொதப்பெல்லாம் விட்டு இன்றைக்கி வெற்றி தான். நீங்கள் என்ன நினச்சி பண்ணாலும் அது உங்களுக்கான சாதகமான தினம். வெற்றி மேல் வெற்றி வந்து அப்படின்னு பாட்டு பாடிட்டு தான் நீங்கள் டே ஆரம்பித்து முடிக்க போகிறீங்க. மீனராசி நண்பர்கள் மீனராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, கை கால் அமுத்தி விடுறக்கு ஒரு ஆள், உடம்பு மசாஜ் பண்ணி விடுறக்கு ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான தினம். உங்கள் கூடயே ஒரு சேவகம் பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாருமே உங்கள் கூடயே இருப்பாங்க. நீங்களே ஒரு டீ சாப்பிட்டு டம்ளர் எடுத்து வைக்கணும், நான் எடுத்து வைக்கிறேங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடி வருவாங்க. ஒரு அப்பு அப்படி ஒரு தினம் இன்னைக்கு சூப்பரான டே, நல்லா என்ஜாய் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஏதேனும் குறைகள் நிறைகள் இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்கள். உங்களுடைய இது என் சேனல் நான் என்றைக்குமே சொன்னதில்லை, இது உங்கள் சேனல், இது உங்கள் குழந்தை, உங்களுக்கானது. அதெல்லாம் நீங்கள் தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து வளரணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.